Hello friends, welcome to my channel Sri Andal Creations. அப்படின்னாலே ஆஃபரையும் அதிர்ஷ்டத்தையும் அள்ளி அள்ளி தரக்கூடியதாங்க. நம்மளோட சேனல் புதுசாக பார்க்குற வியூவர்ஸ் இருந்தீங்கன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துலேயே இருக்க பெல் பட்டன்ற ஆல் ஆப்ஷனாக கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து கொடுக்கக்கூடிய வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வீடியோ மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுறது மூலமாக அவங்களே பயன்பெற செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். அட்சய திதி வரதுனால ஸோ இன்றைக்கி ஒரு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் ஆஃபர் நம்ம கொடுத்துருக்கோம். 150 200 ரேஞ்சஸில் உள்ள இயரிங்ஸ்லாம் ஜஸ்ட் 100 ருபீஸ் மட்டும்தான். ஸோ இந்த வீடியோவில் 100 ருபீஸ் இயரிங்ஸ் மட்டும்தான் நான் போட்டிருக்கேன். எல்லாமே லுக் லைக் கோல்டு மாதிரியே இருக்குங்க. ஸோ நீங்கள் அப்படியே ஒரு கால் பவுன் ஒரு 2 கிராம் 3 கிராம்லாம் வாங்கினீங்கன்னா எப்படி இருக்குமோ சேம் அது மாதிரி அவ்வளோ சூப்பராக டிசைன்ஸில் செம்ம எலகண்ட்டான ஒரு டிசைன்ஸில் ரொம்ப யூனிக்கான டிசைன்ஸாக இருக்குது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸோ இந்த இயரிங்ஸ்லாம் பாருங்கள், நல்ல ஒரு 3 கிராமில் செஞ்சால் எப்படி இருக்கும் சேம் அந்த லுக்கில் அவ்வளோ அழகாக இருக்குது. நல்ல ஒரு மீடியம் சைஸ் தான். ஸோ ரெகுலர் யூஸ் போடுற மாதிரியான ஒரு மீடியம் சைஸ். இதில் ஒரு இந்த வாங்க இந்த பால்ஸ்லாம் வச்சுருக்காங்க. அது ரொம்பவே சூப்பராக இருக்குது. எல்லாமே ஸ்க்ரூ பேக் தான். உங்களுக்கு நல்ல லாங் லாஸ்டிக் வரும். ரெகுலர் யூஸ்க்கே நல்ல லாங் லாஸ்டிக் வரும். ஸோ இந்த இயரிங்ஸ் எல்லாமே 200 ருபீஸ். உங்களுக்கு நம்ம வந்து ஆஃபர் ப்ரைஸில் ஜஸ்ட் 100 ருபீஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் கொடுத்துருக்கேன். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. வீடியோ கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக தான் இருக்கும். ஏன்னா நிறைய இயரிங்ஸ் கலெக்ஷன்ஸ் காமிக்க வேண்டியது இருக்கிறதுனால கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக தான் இருக்கும். நெக்ஸ்ட் இந்த இயரிங்ஸ்லாம் பாருங்கள். இதெல்லாம் 150 ரேஞ்சஸில் உள்ளது. சேம் நாம உங்களுக்கு வந்து ஒவ்வொரு இயரிங்ஸுமே பார்த்திங்கன்னா 50 rupees, 70 rupees, 80 rupees, sometime உங்களுக்கு 100 ருபீஸ் கூட டிஸ்கவுண்ட்டில் வரும். ஸோ பிடிச்சிருந்தா வந்து ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ரீசெலராக இருக்கீங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் இதெல்லாம் நிறைய வாங்கி வச்சுட்டு நீங்கள் அதுலேருந்து 115 சேல் பண்ணால் கூட உங்களுக்கு நல்லா சேல் ஆகும். நல்ல ஒரு மார்ஜினும் கிடைக்கும். ஸோ டிசைன்ஸ்னு பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு யூனிக்காக ரொம்பவே அழகாக இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், அந்த ஹார்ட்டில் ரெண்டு அந்த லீஃப் மாதிரி வந்து கீழே அந்த பால்ஸ் வச்சுருக்காங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸோ இதெல்லாமே மீடியம் சைஸ்ன்றதுனால நீங்கள் ரெகுலர் யூஸ்க்கு ரொம்பவே ஆப்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நல்ல லாங் லாஸ்டிக்கும் வரும். நீங்கள் ஒரு இயரிங்ஸ் கூட வாங்கி குவாலிட்டி செக் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு நீங்கள் ஃபர்தராக கூட நம்மள்ட்ட ப்ராடக்ட் வாங்கிக்கோங்க. இவ்வளோ ப்ரைஸ் அஃபோர்டபுளாகவும் குவாலிட்டியில் நல்ல number 1 quality, premium quality ஐம்பொன்னில். So வெளியில் நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது ஃப்ரெண்ட்ஸ். நான் அடித்து சேலஞ்ச் பண்ணி உங்களுக்கு சொல்கிறேன், வெளியில் எங்கேயுமே இந்த ப்ரைஸ்க்கு வாங்கவே முடியாது. இது எல்லாமே பார்த்திங்கன்னா லுக் லைக் நல்ல கோல்டு மாதிரி இருக்கக்கூடிய அவ்வளோ சூப்பரான டிசைன்ஸ் எல்லாமே பாருங்கள், அவ்வளோ அழகழகாக இருக்குது. இது எல்லாமே ஒரு 2 கிராம் 3 கிராமில் செஞ்சால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு எல்லாமே சூப்பரான டிசைன்ஸ். ஸோ எல்லாமே ஆஃபர் ப்ரைஸில் வரதுனால நீங்கள் ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே கோல்டு மாதிரியே இருக்கும். ஸோ அட்சய தேதிக்கு பார்த்திங்கன்னா தங்கம் தான் வாங்கணும்லாம் கிடையாது. ஸோ உங்களால் முடிஞ்ச இந்த மாதிரி நான் ஐட்டம்ஸ் கூடமே தங்கம் மாதிரி உள்ளது கூடமே தாராளமாக வாங்கலாம். அது இல்லாமல் நிறைய பேருக்கு நீங்கள் அன்னைக்கு முடிஞ்ச வரைக்கும் ஒருத்தவங்களுக்காச்சும் ஒரு அன்னதானம் ஏதாச்சும் இது மாதிரி தானம் பண்ணுங்கள். அது இன்னும் ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். ஸோ இந்த இயரிங்ஸ்லாம் பாருங்களேன், எவ்வளோ செம்ம க்யூட்டாக இருக்குங்க. உண்மையிலுமே ஒரு 2 கிராம் 3 கிராம்னு செஞ்சால் எவ்வளோ அழகாக இருக்கும். அவ்வளோ சூப்பராக இருக்குது. நல்லா காது ஒட்டி வரும், ரொம்பவும் தொங்காது. அந்த மாதிரி மாடலில் இருக்கும் இல்லையா, சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட் இந்த பீகாக்கில் ஒரே ஒரு பேர்ல் மட்டும் கீழே தொங்குற மாதிரி வச்சுருக்காங்க. அதுவுமே ரொம்ப அழகாக இருக்குது. எல்லாமே நல்லா ரெகுலர் யூஸ் பண்ணுற மாதிரியான மீடியம் சைஸ் தான். ஸோ கிட்ஸ் யூஸ் பண்ணுற மாதிரி ரொம்ப குட்டி சைஸ் கிடையாது. நம்ம நார்மலாக எல்லா அடல்ட் யூஸ் பண்ணுற மாதிரியான ஒரு மீடியம் சைஸஸ் தான். இது எல்லாமே 170ல் உள்ளது. சேம் இன்றைக்கி ஒரு நாளைக்கு தான் நம்ம ஆஃபர் கொடுக்குறோம். இந்த மாதிரி இயரிங்ஸ்லாம் பார்த்திங்கன்னா 170 உள்ளதுனால உங்களுக்கு ஜஸ்ட் 70 ருபீஸ் டிஸ்கவுண்ட்டில் ஒரு நாள் ஆஃபரில் தான் இந்த இயரிங்ஸ்லாம் வரும். ஸோ இயரிங்ஸோட டிசைன்ஸ்லாம் பாருங்கள், ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு யூனிக்கான டிசைன்ஸில் அவ்வளோ அழகழகாக இருக்குது. கீழே இந்த மாதிரி பால் ஹேங்கிங்லாம் கொடுத்து எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். பிடிச்சிருந்தா அடுத்து ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஆஃபர் ஸ்டாக் இருக்க வரைக்கும் சேம் இந்த ஆஃபரில் கொடுப்போம். ஆனால் ரீசெல்லராக இருக்கீங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் நிறைய ஒரு 10 ஸ்டட்டு 15 ஸ்டட் அந்த மாதிரி வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் தாராளமாக நல்லா அதுலேருந்து நல்ல மார்ஜின் வச்சு நீங்கள் சேல் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு இந்த ஸ்டெப் ஸ்டெப்பாக உள்ளது இந்த அட்டைப்பூச்சி மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு கொஞ்சம், ஆனால் பார்க்க செம்ம சூப்பராக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. ஸ்டெப் ஸ்டெப்பாக இருக்க மாதிரி கீழே ஒரு இந்த இது கொடுத்துருக்காங்க. ரொம்பவே குவாலிட்டியாக இருக்குங்க. எல்லாமே ஐம்பொன் தான், நல்லா லாங் லாஸ்டிக் வரும். சேம் இதெல்லாமே 160 ருபீஸில் உள்ள இயரிங்ஸு நம்ம இன்றைக்கி 100 ருபீஸ் தான் கொடுக்குறோம். ஸோ இது மாதிரி எல்லா இயரிங்ஸ்லையுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ப்ரைஸ் டிஸ்கவுண்ட்டோடு தான் வரும். கண்டிப்பாக உங்களுக்கே கன்ஃபியூஸ் ஆகும். ஸோ அந்த இயரிங்ஸ் வாங்கலாமா இது வாங்கலாமா, எல்லாமே ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்ற மாதிரி அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நீங்கள் வாங்கி போட்டு இன்னும் யூஸ் பண்ணி பாருங்கள், அதை விட இன்னும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக 4 பேராச்சும் கேட்பாங்க, எங்கே வாங்கினேன், எத்தனை கிராமில் செஞ்சு அப்படின்ற மாதிரி. நெக்ஸ்ட்டு இந்த இயரிங்ஸ்லாம் பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு கொஞ்சம் குட்டி சைஸ் மாதிரி இருக்கும், ஆனால் நார்மல் சைஸ் தான். செம்ம க்யூட்டாக இருக்குது. எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த லீஃப் மாதிரி அதில் ஒரு பேர்ல் கொடுத்துருக்காங்க. ஸ்க்ரூ பேட்டர்னில் தான் வருது. ஐம்பொன் நல்லா லாங் லாஸ்டிக் வரும். ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க, லிமிட்டட் ஸ்டாக் மட்டும்தான் இருக்குது. இதை நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இன்னும் அடுத்தடுத்த ஆர்டர் நம்ம ஆஃபர் வந்து டெய்லி கொடுத்துட்டே இருப்போம். இந்த இயரிங்ஸ்லாம் பாருங்கள், நல்லா ஒரு ஹார்ட் மாதிரி டிசைன் போட்டு அதில் கீழே நல்லா பால் ஹேங்கிங் கொடுத்துருக்காங்க. செம்ம க்யூட்டாக இருக்குது. நெக்ஸ்ட்டு இந்த இயரிங்ஸ்லாம் கூட பாருங்கள். ஸோ நீங்கள் க்ளோஸ்அப்பில் வாட்ச் பண்ணிங்கன்னா தெரியும் இதோட யூனிக்கான டிசைன்ஸ்லாம் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. நல்லா பீகாக் மாதிரி இருக்குது. கீழே இந்த ஹேங்கிங் கொடுத்துருக்காங்க, ரொம்ப அழகாக இருக்குது. நெக்ஸ்ட்டு இந்த மாதிரியான இயரிங்ஸ் பாருங்கள், ரொம்பவே க்யூட்டாக இருக்குது. நல்லா கீழே வந்து கொஞ்சம் பெரிய பாலாக கொடுத்துருக்கறதுனால அது ரொம்பவே அழகாக இருக்குது. ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா காது ஒட்டினாப்பில் இருக்கிற மாதிரி இருக்கும், கீழே மட்டும் சின்னதாக தொங்குற மாதிரி இருந்தால் போதும்னு சொல்லுவாங்க. சேம் அது மாதிரி வேணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி ஸ்டட் வாங்கிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக இருக்குது.
இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரைஸ் டிஸ்கவுண்ட்டில் வந்ததுனால மேக்ஸிமம் ஸ்டாக் இன்றைக்கி நான் ஸ்டாக் இருக்க வரைக்கும் தான் கொடுக்க முடியும். பாருங்கள், இதில் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு யூனிக்கான டிசைன்ஸ், ரொம்பவே கிளாஸியாக இருக்குது. ப்ராடக்ட் எல்லாமே குவாலிட்டியாக இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு எக்ஸாக்டாக எந்த ப்ராடக்ட் வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி அவைலபிலிட்டி செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பேமெண்ட் பண்ணிவிட்டு உங்களோட அட்ரஸ் கொடுத்தீங்கன்னா நாங்கள் கொரியர் அனுப்பி வச்சுருவோம். online payment மட்டும்தான், COD கிடையாது. அவைலபிலிட்டி செக் பண்ணிவிட்டு பேமெண்ட் பண்ணிவிட்டு உங்களோட அட்ரஸ் கொடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். முன்னே இதே மாதிரி ஒரு இயரிங்ஸ் காமிச்சேன். கீழே அதில் வந்து பால் தொங்குற மாதிரி இருந்துச்சு. இதில் வந்து ஃப்ளாட்டாக இருக்க மாதிரி இருக்குது. கொஞ்சம் டிசைனே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதேமாதிரி பீகாக் இயரிங்ஸ்லேயே பாருங்கள். பீகாக்லாம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைன்ஸில் அவ்வளோ யூனிக்காக அழகழகாக இருக்குது. இது எல்லாமே நீங்கள் ஆஃபீஸ் யூஸ்க்காக இருக்கட்டும், காலேஜ் கேர்ள்ஸாக இருக்கட்டும், இல்லை ஸ்கூல் போகிற குழந்தைங்க எல்லாருமே போடலாம். அந்த மாதிரினா ஒரு ரொம்பவே மீடியம் சைஸு, ரொம்ப சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு இயரிங்ஸ். லுக் லைக் நல்லா கோல்டு மாதிரி இருக்கும். அவ்வளோ அழகாக ஒரு 2 கிராமில் செஞ்சால் எவ்வளோ குட்டியாக க்யூட்டாக அழகாக இருக்கும். அது மாதிரி ரொம்பவே கிளாஸியாக இருக்குது. நெக்ஸ்ட் இதெல்லாம் பாருங்கள், அப்படியே கோல்டு மாதிரி நல்லா இருக்குது. பிடிச்சிருந்தா அந்த ப்ரைஸ் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே லிமிட்டட் ஸ்டாக் மட்டும்தான். 150 ருபீஸில் உள்ள இயரிங்ஸ் எல்லாமே ஜஸ்ட் உங்களுக்கு 100 ருபீஸ்க்கு வருது. யூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இந்த இயரிங்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் போகிற குழந்தைங்களுக்குலாம் போட்டு விடலாம். அவ்வளோ க்யூட்டாக இருக்கும். ஒரு 10th standard வரைக்குமே போடலாம். அவ்வளோ குட்டியாக ரொம்ப அழகாக இருக்கும். ரெகுலர் யூஸ்க்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். உங்களுக்கு 100 ருபீஸ்க்கு பாருங்கள். நல்லா இதெல்லாம் கொஞ்சம் பிக் சைஸ் இயரிங்ஸ். எனக்கு கொஞ்சம் பெருசாக போடுறதா பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த மாதிரி இயரிங்ஸ் வாங்கிக்கலாம். இது பிக் சைஸ் இயரிங்ஸ் தான். ரொம்ப பிக் சைஸ் கிடையாது. இப்போ நம்ம நார்மலாக காமிச்சிட்ருக்கோம் இல்லையா, அதை விட ஒரு சைஸ் பெருசு அந்த மாதிரி. இது எல்லாமே பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அரை பவுனில் செஞ்சால் எப்படி இருக்கும், சேம் அந்த லுக்கில் அது மாதிரி இருக்கும். ரொம்பவே அழகாக இருக்கும். அப்படியே ரியல் கோல்டு மாதிரி செம்ம சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தா அடுத்து ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். online payment மட்டும்தான். ஸோ நீங்கள் உங்களுக்கு எந்தெந்த இயரிங்ஸில் வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அவைலபிலிட்டி செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பேமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இந்த இயரிங்ஸ்லாம் பாருங்கள். ஒவ்வொரு இயரிங்ஸுமே அவ்வளோ அழகழகாக க்யூட்டாக இருக்குது. செம்ம கிளாஸியாக இருக்குது. பிடிச்சிருந்தா அடுத்து ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எந்த டவுட்டுமே வேண்டாம். உங்களுக்கு எல்லாமே ஸ்க்ரூ பேக் தான். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது எல்லாமே 200 ருபீஸில் உள்ள இயரிங்ஸு. ஜஸ்ட் உங்களுக்கு 150 கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே சூப்பராக இருக்குது பாருங்கள். செம்ம எலகண்ட்டாக இருக்குது. நல்லா ஜே டைப்பில் அதில் குட்டியாக ஒரு ஜிம்காஸ் வச்சு இந்த மாதிரி ஸ்க்ரூ பேக்கில் ரொம்ப கிளாஸியாக வந்துடும். இன்னும் காமிச்சது பிங்க் கலர், அதே இதுலேயே க்ரீன் கலர் இருக்குது. ஸோ உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ எடுத்துக்கோங்க. இது எல்லாமே மீடியம் சைஸ். நீங்கள் ரெகுலர் யூஸ் பண்ணுற மாதிரியான ரொம்பவே மீடியமான ஒரு சைஸஸ் தான். நெக்ஸ்ட்டு இந்த இயரிங்ஸ் பாருங்கள். பிங்க்கு, ஒயிட்டு, க்ரீனுன்னு சொல்லிட்டு அந்த அழகாக இருக்குது. குட்டியாக ஒரு ஜிம்கா, அதுக்கு கீழே ஒரு பேர்ல் இருக்க மாதிரி. இது எல்லாமே கிட்ஸுக்கு போட்டு போகிறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். ரொம்ப க்யூட்டாக இருக்கும். இது எல்லாமே கிட்ஸ் இயரிங்ஸ் தான். பெரியவங்க போடுற மாதிரி கிடையாது. கிட்ஸ் இயரிங்ஸ் தான். ஸோ பிடிச்சிருந்தா இது ப்ரைஸ் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் இது ஒரு பேரோட ப்ரைஸ் தான் நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் அதே இதுலேயே இது கொஞ்சம் சிமிலியராக உங்களுக்கு பேட்டர்ன் மட்டும் மாறும். மேலே வந்து இந்த ஹார்ட் மாதிரி வரும். சேம் அதே மாதிரி க்ரீனு, பிங்க்கு, ஒயிட்டு, ஸோ 3 கலர்ஸில் இருக்குது. மூணுலேயுமே இந்த பேர்ல் இருக்கிறதுனால அது ரொம்பவே சூப்பராக இருக்குது. இதெல்லாம் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன் நான், இது எல்லாமே கிட்ஸ் இயரிங்ஸ் தான்.
நெக்ஸ்ட்டு இந்த ஜிம்காஸ் பாருங்கள். குட்டி ஜிம்காஸ் செம்ம சூப்பரான ஒரு ஜிம்கா பேட்டர்ன், ரொம்பவே அழகாக இருக்கும். நடுவில் ஒரு பால், சைடில் எல்லாமே பால்ஸ் வச்சு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது வந்து 200 ருபீஸ் உள்ள இயரிங்ஸ். சேம் இது வந்து உங்களுக்கு இன்றைக்கி 170 ருபீஸ் கொடுத்துருக்கேன். பிடிச்சிருந்தா அது ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு இந்த இயரிங்ஸ் பாருங்கள். நல்லா ஜே டைப்பில் ஒரு கீழே ஒரு அழகாக கீழே ஒரு ஹேங்கிங் கொடுத்துருக்காங்க. எல்லாமே ஸ்க்ரூ பேக் தான். சேம் இதுவுமே 200 உள்ள இயரிங்ஸ் தான். சேம் இதுக்குமே டிஃப்ரெண்ட் உங்களுக்கு ப்ரைஸ் டிஸ்கவுண்ட் பண்ணி உங்களுக்கு 180க்கு 170க்கு அந்த மாதிரி தான் கொடுத்துருக்கேன். நெக்ஸ்ட்டு இந்த இயரிங்ஸ்லாம் பாருங்கள். இது எல்லாமே உங்களுக்கு 150ல் உள்ளது தான். சேம் உங்களுக்கு வந்து இன்றைக்கி நான் 100 ருபீஸ் மட்டும் தான் கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி ஸ்க்ரூ பேக்கில் வந்துடும். எல்லாமே ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். க்யூட்டாக சூப்பராக இருக்கும். நல்லா ஒரு டைமண்ட் ஸ்டட் மாதிரி அவ்வளோ அழகாக இருக்குது. அதே பேட்டர்ன்லேயே நல்லா ஃபுல் ஒயிட், இதுவுமே செம்ம கிளாஸியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ பிடிச்சிருந்தா அது ப்ரைஸ் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எல்லாமே லிமிடெட் ஸ்டாக் மட்டும்தான் இருக்குது. நம்ம 100 ருபீஸ் இயரிங்ஸ்ன்றதுனால நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஃபாஸ்ட்டாக புக் பண்ணுவாங்க. அதனால் இன்னுமே கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வேணுன்றவங்க கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸ்டாக் இருக்க வரைக்கும் மட்டும்தான் கொடுக்க முடியும். அப்புறம் இன்றைக்கி தானே சிஸ்டர் வீடியோ போட்டிங்க, அதுக்குள்ளே ஸ்டாக் இல்லைன்னு சொல்கிறீங்க அப்படின்னு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து எங்கிட்ட சண்டை போடுவீங்க. ஸோ அதனால் அதெல்லாம் அவாய்ட் பண்ணுறது கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே புக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. வியூவர்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நமக்காக சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க ஃப்ரெண்ட்ஸ், நமக்காக வேல்யூபிள் கமெண்ட்ஸ் கொடுத்துட்ருக்க ஃப்ரெண்ட்ஸ், நமக்காக வாங்கி நம்மள்ட்ட ரீசெல் பண்ணுற ரீசெலர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. வாட்சிங் my channel. Thank you friends, thank you so much.